புத்தாண்டுக்கு கோவை மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. ஸ்மார்ட் சிட்டி வாலாங்குளத்தில் பிரமாண்ட ஷோ நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவை தொழில் நகரமாக உள்ளது. குறிப்பாக சென்னையை அடுத்து கோவையில் அதிக மக்கள் வசித்து வருகின்றனர். அதேபோல கோவை மாநகராட்சிக்கு உட்பட இடங்களை அழகுபடுத்தும் விதமாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு கட்டமைப்புகளை ஏற்படுத்தி சுற்றுலா தலமாக விளங்குவதுடன் மற்ற மாநிலங்களுக்கு கோவை முன் உதாரணமாக உள்ளது. இதனிடையே கோவை மக்களை மகிழ்விக்கும் வண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி மற்றும் ட்ரம்ப் அமைப்பின் சார்பாக டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணி முதல் இரவு பனிரெண்டு முப்பது மணி வரை கோ பிக் கோ கலாட்டா எனும் எட்டிற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சியை நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இருபதாயிரம் எல்இடி கொண்ட லேசர் ஷோ, லியோ பட ஆடியோ வெளியீடு நிகழ்ச்சியில் வருவது போன்ற முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன் ஷோ, நட்சத்திரங்கள் பங்கேற்கும் இசை மற்றும் மேடை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். புத்தாண்டு கொண்டாட்டம் குறித்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார் கூறுகையில், தென்னிந்தியாவில் எங்கேயும் நடத்தி நடத்திடாத வகையில் முதன்முறையாக கோவையில் குடும்பத்துடன் மகிழ்விக்க புதிய ஏற்பாடுகளை செய்துள்ளோம். இந்த நிகழ்ச்சியில் ஐம்பதாயிரம் மக்கள் வரை பங்கேற்கலாம். இங்கு வரும் மக்களுக்கு நுழைவு கட்டணம் இல்லை. ஆல்கஹால் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். மாநகர காவல்துறையுடன் இணைந்து பார்க்கிங் வசதி, போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
அண்ட் ஆஃப்டர் ஸ்கை வேற என்ன பண்ண முடியும், என்ன பண்ணால் இல்லுமினேட் ஆகும்? அதாவது வந்து அன்னைக்கு ஈவினிங் இங்கிருந்து பார்த்தால் அந்த நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறப்ப பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, then we plan around twenty thousand L E D balloons. இருபதாயிரம் எல்இடி பலூன்ஸுங்கிறது வந்து மேசிவ். அது எல்லாமே அங்கே இருக்க அந்த ரெயில்ஸில் எல்லாமே. ஸோ அது மேலே இருக்கிறப்ப என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, நெக்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு திருப்பி இங்கே வந்து அகெயின் லேண்டன்ஸ் வந்து பிளேஸ் பண்ணுறோம். லேண்டன்ஸ் வந்து ஒரு thousand two thousand five hundred lanterns. So இந்த ஸ்கை அந்த ஒரு thirty to forty five minutes will be mesmerise. இது இது வரைக்கும் யாரும் எங்கேயும் பப்ளிக்காக இது வந்து அந்த ஒரு thirty to forty five minutes. So இது மட்டும் இருந்தால் இன்னைக்கு வந்து ஃபேமிலியும் கிட்ஸும் என்டர்டெயின் ஆவாங்க. அப்படிங்கிறது வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்காக வந்து குழந்தைங்களை ஏன் கூப்பிடணும், இல்லை நான் ஏன் பண்ண ரோடை எடுத்து we are making it as a street carnival. So street carnival எப்படி இருக்கும் அப்படின்னா, கிட்ஸோட என்டையர் என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், ஃபேமிலிஸ்க்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். ரெண்டு பெரிய ஸ்டேஜ் வந்து அங்கே போடுறோம். கோயம்புத்தூர் மாவட்டம் விசிட் வாங்க. மழையினால் மக்கள் வாழ்வாதாரம் பாதிச்சிடக்கூடாது, தைரியமா இருங்க, வெளியில வருங்கிற மாதிரி ஆன்லைன்ல அப்லோடிங் போட்டோஸ் அது ஒரு கார்பரேட்டுக்கு வந்து நிறைய அசிஸ்ட் பண்ணியிருக்கோம். பர்டிகுலராக எங்களோட கார்பரேட் கின்னஸ் ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கூட டைஅப் பண்ணி அவங்க நம்மளை ரெக்வஸ்ட் பண்ணுவோம். By twenty twenty January eight வந்து மீட்டர்ஸ் கீ அஜெண்டா லைக் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த ட்ரிகரை வந்து we are trying to make it from Coimbatore. இது வரைக்கும் எங்கேயும் எந்த சிட்டிலையும் பண்ணுறோம். வேலை நிமித்தமாக அவங்களுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குது. I think உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சார். இன்னைக்கு வந்து கார்பரேஷன் எல்லா இடத்துலையுமே இதாக இருக்கனால இன்னைக்கு வந்து பப்ளிக் ஸ்ட்ரென்த் வந்து லிமிட்டடுங்க. எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த பர்டிகுலர் ரோட் ஸ்ட்ரெச்சில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அலாட் பண்ணியிருக்கோங்க சார். சிஓபி என்ட்ரி செக்கிங் இருக்கும், இன்க்ளூடிங் லேடிஸ் ஹேண்ட்பேக்கோட எல்லாமே செக் பண்ணி தான் உள்ளுக்குள்ள பர்மிட் பண்ணுறோம். அந்த என்டையர் ஸ்ட்ரெச்சை வந்து we are covering it with C C T Vs, so that ஏதாவது மிஸ் ஆப் நடந்துடக்கூடாதுங்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு நூறு நூற்றி இருபது பக்கம் ப்ரைவேட் செக்யூரிட்டி கார்ட்ஸ் டெப்ளாய் பண்ணுறோம். இந்த ஸ்ட்ரெச்சில் இருக்கக்கூடிய லைன் அண்ட் லென்த்தை வந்து பேரிகேட்ஸ் பண்ணுறோங்க என்டையராக. ஸோ that உள்ள நாளைக்கு இந்த பக்கம் வியூ யாருமே வருவாங்க, ஏன்னா ட்ரோன் ஷோ பார்க்கறதுக்கோ எல்இடி ஷோ பார்க்கறதுக்கோ வருவாங்க. ஸோ இது மிஸ் ஆப் நடந்துடக்கூடாதுன்னு இந்த ரோட்ல இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரெச் வந்து பேரிகேட் பண்ணுறோம்.
போன வருஷம் வ வரும்போது வழி வழியில் வந்து அந்த இடைஞ்சல் வந்துச்சு.
ஏஐ கேம்ஸ், PS five அந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வரோம்.
Okay
ஆம்பி தியேட்டர் இருக்குங்க. இங்கே ஒரு ஸ்டேஜ் செட் பண்ணலான்ட்டு இருக்கோங்க.
okay
So maybe for dance competition அந்த மாதிரி இன்னும் நிறைய பிளான்ஸ் இருக்குங்க. On the Cola it will be develop. இது ஒரு sector.
so it it is by Triumph இல்லையா? இது பண்ணுறது ட்ரையம்ப்.
ஆ எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. இதுக்கு அடுத்து வந்து அந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா
சார் வெயிட் சார், அப்படியே இருங்க sir. Ready sir, ready sir. இங்கே பார்க்கலாம், எல்லாம் ரெடி ரெடி.
என் பேர் சுரேஷ், ட்ரையம்ப் எக்ஸ்பெடிஷன்ஸ் பிரைவேட் லிமிடெடோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. தென்னிந்தியாவில் முதல் முறையாக ட்ரோன் ஷோ வந்து இந்த நியூ இயருக்கு கோயம்புத்தூரில் கொண்டு வரோம். ஸோ அரௌண்ட் டூ ஃபிஃப்டி ட்ரோன்ஸை வச்சுட்டு ட்ரோன் ஷோ கண்டக்ட் பண்ணுறோம். Along with that one L E D sound and laser show. அதுக்கப்புறம் வந்து ஸ்கையை என்டையராக இலுமினேட் பண்ணுறதுக்காக ஒரு இருபதாயிரம் எல்இடி பலூன்ஸை வச்சு ரிலீஸ் பண்ணுறோங்க இங்கே. அடுத்தது வந்து ஸ்கை லேண்டன்ஸும் வருது. இது இல்லாமல் வாலாங்குளத்தோட என்டையர் ஸ்ட்ரெச்சில் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருக்கு we are conducting a street கார்னிவலுங்க. அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த நியூ இயருக்கு எல்லாரும் எல்லாரும் ஃபேமிலியோட குழந்தைகளோட வந்து இந்த ஈவெண்ட்டை செலிப்ரேட் பண்ணுங்க. நியூ இயரை புத்தாண்டை நல்ல விதமா சந்தோஷமா வரவேற்போம். டூரிசம் வந்து இந்த இடத்துல ஸ்மார்ட் சிட்டி ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிற இடத்துல இந்த ஈவெண்ட்டை நம்ம கண்டக்ட் பண்ணி கோயம்புத்தூர் ஒரு மிகப்பெரிய பிராண்டா ஒரு ஹாப்பனிங் சிட்டியா கொண்டு வரணும். அதுக்காக எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். நன்றி, வணக்கம்.
இந்த இந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் கூட சேர்ந்துங்க எல்லா இடத்துலையும் அந்த பர்டிகுலரா ஆல்கஹால் எதுவுமே இல்லாம நடக்கணுங்கிறதுல வந்து we are very sure. ஒவ்வொரு என்ட்ரன்ஸும் எல்லா இடத்துலையும் செக் பாயிண்ட்ஸ் இருக்கும். லேடிஸ் ஹேண்ட்பேக்ஸ் முதற்கொண்டு செக் பண்ணி தான் உள்ளுக்குள்ள விடுறோம். ஸோ எல்லாரும் சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை ரொம்ப கிராண்டா கொண்டு போகணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
வேற என்ன சார் ஃபெசிலிட்டி?
ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ரைவேட் செக்யூரிட்டிஸை நம்ம தனியாக டெப்ளாய் பண்ணுறோங்க. சிசிடிவியில் என்டையராக வந்து கவரேஜ் கவர் பண்ணுறோங்க. சேஃப்டிக்காக வந்து ஒரு லேக்கோட ஒரு என்டையர் சைடை வந்து பேரிகேட் பண்ணுறோங்க. அடுத்து வந்து லைஃப் கார்ட்ஸை வந்து டெப்ளாய் பண்றாங்க. இந்த பக்கம் ஒரு முப்பது பேர், வாலாங்குளத்தோட அந்த பக்கம் ஒரு முப்பது பேர், கிட்டத்தட்ட அறுபது பேர் அதுல டெப்ளாய் பண்றோம்.
ட்ரோன் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ வந்து இன்னைக்கு வந்து இந்தியால பிரைவேட் கல்யாணங்கள்லையும் பொலிட்டிக்கல் மீட்லையும் ஒரு சினிமாவோட லான்ச் ஃபெஸ்டிவல் அதுவும் தனிப்பட்ட முறையில பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ரோன் ஷோவை இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைமா இந்த ஈவெண்ட் கூட சேர்ந்து we are going to conduct the drone show. So எல்லாரும் கண்டிப்பா வாங்க, எல்லாருக்கும் அனுமதி இலவசம், வந்து பார்த்து நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுங்க.